S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு கருப்பு சட்டை கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன கன்று ஈனி இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, தற்போதைய சூழலில் என்ன கறவையில் இருக்குது, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு ஹெச்எஃப் கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று இனி இன்றோடு இரண்டரை மாதம் ஆகுது. அதாவது ஒரு எழுபத்தைந்து நாட்கள் ஆகிறதா தெரிவிக்கிறாருங்க மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டுக்கான கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரையிலும் தற்போதைய சூழலில் கறவை இருக்கிறதா சொல்கிறாங்க. இந்த கறவை திறனை நீங்கள் நேரில் வந்து பண்ணையில் செக் பண்ணி பார்த்து மாட்டை ஓட்டிக்கலாம். ஒன்றுக்கு ரெண்டு வேளை கறந்து பாருங்க அப்படின்றாரு. நல்ல ஒரு வளமான ஒரு பிள்ளை காலக்கன்றோடு இந்த மாடு வந்து இருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கும்போது சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்தில் நண்பர் ஹரி அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டுக்கான கறவை, அதாவது இளங்கறவையில் இந்த மாடு ஒரு நாளைக்கு பதினெட்டு லிட்டர் கறவை தந்த மாடு தற்போதைய சூழலில் பதிமூணு லிட்டர் கறவை இருக்குங்க. மாட்டை நல்லா பக்குவப்படுத்தினா இன்னமும் கறவை கூட்டிக்கலாங்க. ஒரு ரெண்டு ஒரு மாதத்தில் மாடு வந்து அதாவது சினைக்கு வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் சினை மேலே மாட்டை கொடுத்தாலும் கொடுக்கலாம். இப்போதைக்கு ரெண்டாம் நீத்துக்கு கண்ணின மாடு, மூணாம் நீத்துக்கு சினை பண்ணிக்கலாம் வேணும்னா. கடைப்பல் முளைப்பில் இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருக்குங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டுக்கான டீட்டெயிலை முழுவதுமாக உள்வாங்கிட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசுங்க. இல்லை நான் சரியாக பார்க்கலன்னா திரும்பவும் ஒரு முறை கூட இந்த வீடியோ பார்த்துட்டு கூட நீங்கள் கால் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். ரெண்டாம் நீத்துக்கு கண்ணின மாடு, ரெண்டரை மாதமான காலக்கன்றோடு இருக்குது. தற்போதைய சூழலில் பதிமூணு லிட்டர் கறவை கேரண்டியோட மாட்டை கொடுத்துடலாம். நாற்பத்தி மூணாயிரம் விற்பனை விலையிலே இந்த மாடு அமைஞ்சிருக்கு. வாகன வசதி தமிழ்நாடு முழுக்க இருக்குங்க. நன்றி.